ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அன்பார்ந்த பாகவதர்களே, மார்கழி மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாளுக்கு வந்துவிட்டோம். இது ஒரு கொண்டாட்டமான நாள். நேற்றைய தினம் மாலே மணிவண்ணா என்று கண்ணனை அழைத்து நோன்புக்குத் தேவையான பொருட்களை பட்டியலிட்டார்கள் கோபியர்கள். கண்ணனும், பெண்களே, இதோ நீங்கள் கேட்ட சங்கு, இதோ பறை, எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிறான். ஆனால் நம் ஆண்டாள் சும்மா இருப்பாளா? கண்ணா, அதெல்லாம் ஊருக்காக கேட்டது. இப்போது நாங்கள் கேட்பது எங்களுக்காக. நீ எங்களுக்கு தரவேண்டிய சம்மானம், வெகுமதி ஒன்று இருக்கிறது என்கிறாய். நோன்பின் தொடக்கத்தில் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று வைராக்கியமாக இருந்த இவர்கள் இன்று விரதத்தை முடிக்கும்போது மூட நெய் பெய்து முழங்கை வழிவார என்று தித்திக்கும் அக்கார வடிசலை கேட்கிறார்கள். அது சோறு மட்டும்தானா, அல்லது அதற்குள் இருக்கும் வேறேதேதும் சுவையா? வாருங்கள், தித்திக்கும் இந்த பாசுரத்திற்குள் நுழைவோம்.
கூடாரை வெல்லுஞ்சீர் கோவிந்தா உன்றன்னைப் பாடிப் பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாகச் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனையப் பல்கலனும் யாம் அணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
இப்போது இந்த தேன் தமிழின் பதவுரையை சுருக்கமாக பார்ப்போம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன்னை எதிர்ப்பவர்களைக் கூட உன் குணங்களால் வென்று உனக்கு அடிமையாக்கிக் கொள்ளும் கோவிந்தனே. உன்றன்னை பாடி பறை கொண்டு, உன்னை பாடி நாங்கள் வேண்டிய பறையை பெற்ற பிறகு யாம் பெறும் சம்மானம், நாங்கள் பெறப்போகும் வெகுமதி என்னவென்றால், நாடு புகழும்படியான பரிசாக சூடகமே கையில் அணியும் வளையும், தோள் வளையே தோளில் அணியும் வங்கி போன்ற அணிகலனும், தோடே செவிப்பூவே காதில் அணியும் தோடு மற்றும் மாட்டலும், பாடகமே காலில் அணியும் கொலுசும், என்றனைய பல்கலனும் யாமணிவோம். இதுபோன்ற பல ஆபரணங்களையும் நாங்கள் அணிந்து கொள்வோம். ஆடை உடுப்போம், புத்தாடைகளை உடுத்துக்கொள்வோம். அதன் பின்னே அலங்காரம் முடிந்த பிறகு பாற்சோறு மூட நெய் பெய்து, பால் சோறு அக்கார வடிசல் மறையும் அளவிற்கு நெய்யை ஊற்றி முழங்கை வழி வார சாப்பிடும்போது அந்த நெய் எங்கள் முழங்கை வழியாக வழியும் அளவிற்கு கூடியிருந்து குளிர்ந்து உன்னோடு ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு நாங்கள் மகிழ்ச்சியடைவோம். இப்போதுதான் நாம் பாசுரத்தின் ஆழமான பகுதிக்கு வருகிறோம். ஆண்டாள் நாச்சியார் வைத்திருக்கும் ரத்தினங்களை ஒவ்வொன்றாக எடுப்போம். ஒன்று, கூடாரை வெல்லும் சீர், த டிவைன் குவாலிட்டி.
ஏன் கண்ணனை கூடாரை வெல்லும் சீர் என்கிறாள்? பொதுவாக எதிரிகளை அம்பால் வெல்வது சௌரியம், அதாவது வீரம். ஆனால் கண்ணன் அப்படிப்பட்டவன் அல்ல. அவன் தன்னை எதிர்ப்பவர்களைக் கூட தன் சீலத்தால், அதாவது அழகிய குணத்தால் வென்று விடுவான். ஆறாயிரப்படி உரை மிக அழகாக சொல்கிறது. சௌரியம் அம்புக்கு இலக்காக்கும், சீலம் அழகுக்கு இலக்காக்கும். ராமவதாரத்தில் ராவணனை அம்பால் வென்றான். ஆனால் கிருஷ்ணாவதாரத்தில் பாண்டவர்களுக்காக தூது போனான். அவர்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டான். அடியார்களுக்கு தோற்றுப்போய் நிற்பதுதான் கண்ணனின் மிகப்பெரிய வெற்றி. அதைத்தான் இங்கே ஆண்டாள் சுட்டிக்காட்டுகிறாள். இரண்டு, கோபிபாவம், த இன்டிமசி. இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு நுட்பமான விஷயம். சூலகமே தோள்வலையே யாம் அணிவோம் என்று கோபியர்கள் பாடுகிறார்கள். அதாவது நாங்கள் அணிந்து கொள்வோம் என்று அர்த்தம். ஆனால் உரையாசிரியர்கள் இதற்கு ஒரு ரசமான விளக்கம் தருகிறார்கள். கண்ணா, இந்த நகைகளை நீயும் நப்பின்னையும் எங்கள் கையில் எடுத்து பூட்ட வேண்டும். நீயே ஆடை உடுத்திவிட வேண்டும் என்பதுதான் இவர்களின் உண்மையான ஆசை. நோன்பு தொடங்கும்போது மையிட்டு எழுதோம் மலரிட்டு முடியோம் என்று அலங்காரத்தை துறந்தவர்கள் இவர்கள். இப்போது நோன்பு முடிந்தது. இனி கண்ணனுக்காக தங்களை அழகுபடுத்திக் கொள்கிறார்கள். மூன்று, அக்காரவடிசல், the special dish. இன்று வைணவ திருக்கோயில்களில் பிரசித்தி பெற்ற கூடாரவல்லி உற்சவத்திற்கு காரணமே இந்த வரிதான். பார்ச்சோறு மூட நெய் பெய்து, அதாவது பாத்திரத்தில் சோறு தெரியக்கூடாதாம், நெய்தான் தெரிய வேண்டுமாம். முழங்கை வழி வார, சாப்பிடும்போது அந்த நெய் கையில் வழிந்து முழங்கை வரை வர வேண்டுமாம். இங்கே ஒரு கேள்வி, முழங்கை வரை நெய் வழிந்தால் சட்டை பாழாகிவிடுமே? அதற்கு பெரியவாச்சான் பிள்ளை போன்ற ஆச்சாரியர்கள் ஒரு நயமான பதில் சொல்கிறார்கள். கோபியர்கள் கண்ணனோடு நெருக்கமாக அமர்ந்து முன்னும்போது ஒருவருக்கு ஒருவர் ஊட்டி விடுவார்கள். அப்போது கண்ணனின் வாயில் பட்டு வழிந்த நெய் கோபியர்களின் கையில் வழிந்து முழங்கை வரை வருகிறதாம். என்ன ஒரு அற்புதமான கற்பனை! நான்கு, ஸ்வாபதேசம், இன்னர் மீனிங். இன் பொருள் ஸ்வாபதேசம் மிகவும் உயர்வானது. ஆபரணங்கள், இவை தங்க நகைகள் அல்ல, ஆத்மாவுக்கு அழகு சேர்க்கும் ஆத்ம குணங்கள், அதாவது அடக்கம், பொறுமை, பக்தி போன்றவை. ஆடை, அஞ்ஞானத்தை மறைக்கும் ஞானம். பார்ச்சோறு, இது வெறும் உணவல்ல, இது பரமானந்தம், கண்ணனை அனுபவிக்கும் பேரின்பம். கூடியிருந்து, இதுதான் இந்த பாசுரத்தின் உயிர். மோக்ஷம் என்பது தனித்திருந்து அனுபவிப்பதல்ல, அடியார்க்கு அடியாராக பாகவத கோஷ்டியோடு கூடியிருந்து அனுபவிப்பது. முடிவுரை, கீ மெசேஜ். பக்தர்களே, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா பாசுரம் நமக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான். கண்ணனிடம் நாம் கேட்க வேண்டியது உலகப் பொருட்கள் அல்ல, அவனோடு என்றும் பிரியாமல் இருக்கும் அந்த உறவை மட்டுமே கேட்க வேண்டும். அவனோடு கூடியிருக்கும் அந்த ஆனந்தத்தை விட வேறு ஸ்வர்க்கமேது? இன்றைய தினம் நாமும் அந்த கோவிந்தனின் குணங்களுக்கு தோற்றுப்போய் அவனோடு கூடியிருப்போம்.
திரையில் அக்கார வடிசல் பிரசாதம் கண்ணனுக்கு படைக்கப்படும் காட்சி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.